Hi friends, welcome back to my channel. நம்ம டெய்லி செய்யக்கூடிய வேலைகளை ரொம்ப ஈஸியாகவும் குயிக்காகவும் முடிக்கிறதுக்கு தேவையான முக்கியமான ஒரு சில டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் அந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ கண்டிப்பாக ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காகவும் ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டிப் என்னென்னு பார்க்கலாம். பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து தேவையான அளவுக்கு கொஞ்சம் உப்பும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் லைட்டாக பாயில் ஆகி வரும்போது ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வினிகர் சேர்த்துக்கோங்க. குட்டி குட்டியாக பபிள்ஸ் வர ஆரம்பிக்கும் போது முட்டைகளை நல்லா வாஷ் பண்ணிட்டு உள்ளே சேர்த்துக்கலாம். சில பேர் பச்சை தண்ணியில் முட்டையை சேர்த்துட்டு அதுக்கப்புறமா ஸ்டவ்வில் வைப்பாங்க. அந்த மாதிரி வச்சோம் அப்படின்னா முட்டை வந்து வெடிப்பு விட்டுரும். ஸோ இந்த மாதிரி செய்கிறப்போ முட்டை வந்து வெடிப்பு விடாமல் இருக்கும். அதே சமயத்தில் நல்லா சாஃப்டாக வெந்து வரும். தண்ணி கொஞ்சம் கொதிச்சதுக்கு அப்புறமா முட்டைகளை சேர்க்கறதுனால முட்டை ஓடு விரிசல் விடாமலும் உள்ளே இருக்கிற அந்த வெள்ளைக்கரு வெளியில் வராமையும் இருக்கும். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வினிகர் சேர்க்கறதுனால முட்டை நல்லா சாஃப்டாக வெந்து வரும். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம். முட்டையை உரிக்கிறதுக்கு இந்த ஒரு சின்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. லைட்டாக தட்டிட்டு ஒரு உருட்டு உருட்டிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் உரிச்சிங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக உரிச்சிடலாம். முட்டையுடைய வெள்ளைக்கருவும் உடையாமல் வரும். ஸோ இந்த டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி நிறைய டிப்ஸ் நிறைய வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ எல்லாத்த விட இது ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். அதிகமான குவான்டிட்டியில் உரிக்கும் போது கண்டிப்பாக இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெசிபி பார்த்துடலாம். எந்த வகையான கீரை வாங்கினாலும் இந்த மாதிரி ஒரு தடவை கடையில் செஞ்சு பாருங்கள். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? அரை கப் துவரம் பருப்பு, 1/4 கப் மைசூர் பருப்பை நல்லா கழுவிட்டு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. ப்ரெஷர் குக்கரில் சேர்த்துட்டு ஒரு தக்காளி, 5 பல்லு பூண்டு, ஒரு பச்சை மிளகா, ஒரு ஸ்பூன் ஆயில், கொஞ்சமாக தண்ணி சேர்த்து 4 விசில் வச்சு நல்லா பருப்பை வேக வச்சு நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. பேனில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்து சூடானதும் கடுகு, உளுந்து, சீரகம், காஞ்ச வத்தல், கடலைப்பருப்பு, பூண்டை தோலோட நசுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை, பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கோங்க. இது எல்லாமே நல்லா வறுபட்டதும் 10லேருந்து 15 போல சின்ன வெங்காயத்தை நறுக்கிட்டு இது கூட சேர்த்து நல்லா பொன்னிறமாகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. கூடவே மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், சாம்பார் தூள் மட்டும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. கீரையை நல்லா சுத்தமாக வாஷ் பண்ணிட்டு நறுக்கிட்டு இது கூட சேர்த்துக்கோங்க. நான் அரைக்கீரை தான் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த கீரை வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க.
எண்ணெயிலேயே
கீரையை நல்லா வதக்கிட்டு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக வாட்டர் சேர்த்து 10 நிமிஷத்துக்கு ஓப்பன் பேன்லேயே கீரையை நல்லா வேக விடுங்க.
கீரை
நல்லா வெந்ததும் வேக வச்சு மசிச்சு வச்சிருக்கிற பருப்பை இது கூட சேர்த்து கொஞ்சமாக வாட்டர் சேர்த்து ஒரு லெமன் சைஸில் புளி கரைசலையும் சேர்த்துக்கோங்க. லிட் க்ளோஸ் பண்ணி 10 நிமிஷத்துக்கு ஃபுல் சிம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக விடுங்க.
கடைசியாக
ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு சர்வ் பண்ணுங்க. சூடான சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிடும் போது டேஸ்ட் செம்மையாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு ஃபீட்பேக் ஷேர் பண்ணுங்க. அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம். குட்டி குட்டியாக கரப்பாம்பூச்சிகளோட தொல்லைகள் உங்களுடைய கிச்சனில் அதிகமாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த டிப்ஸை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். 100% உங்களுக்கு பெஸ்ட்டு ரிசல்ட் கிடைக்கும். லைவாக நான் உங்களுக்கு காட்டியிருக்கேன். கண்ணுக்கே தெரியாத குட்டி குட்டி கரப்பாம்பூச்சிகளுடைய அட்டகாசம் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ அந்த டைமில் ஒரே ஒரு பாட்டில் மட்டும் யூஸ் பண்ணுங்கள் போதும், அதை 100% ஒழிச்சு கட்டிடலாம். இதுக்காக ஒரு கண்ணாடி பாட்டில் தான் நான் எடுத்திருக்கேன். ஏன்னா அப்போ தான் வந்து உள்ளே எந்த அளவுக்கு கரப்பாம்பூச்சி இருக்கும் அப்படின்றத வெளியில் பார்க்க முடியும் இல்லையா? ஸோ அதுக்காக நான் எடுத்திருக்கேன். உள்ளே ஏதாவது ஒரு இனிப்பு பொருளை தடவி விட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா சுகர் வாட்டரை வந்து ஸ்ப்ரே பண்ணிக்கோங்க. நான் சுகர் வாட்டர் தான் ஸ்ப்ரே பண்ணியிருக்கேன். ஸ்ப்ரே பண்ணிவிட்டு உள்ளே ஃபுல்லாக நல்லா ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க.
உள்ளே ஃபுல்லாக நல்லா ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு மூடியை கொஞ்சம் லைட்டாக ஓப்பன் பண்ணி வைங்க. கிச்சனில் ஏதாவது ஒரு கார்னரில் நைட் டைமில் வச்சுருங்க. வச்சுட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த இனிப்புடைய டேஸ்ட்டுக்கு நைட் டைமில் குட்டி குட்டியாக கரப்பாம்பூச்சிகள் கண்டிப்பாக வர ஆரம்பிக்கும். அந்த டேஸ்ட்டுக்கு கண்டிப்பாக அந்த பாட்டிலுக்குள்ளே உள்ளே போகும். உள்ளே போயிட்டு வெளியில் வரும்போது கண்டிப்பாக அதால் வெளியில் வர முடியாது. ஏன்னா அந்த ஆயில் ஃபுல்லாக அப்ளை பண்ணியிருக்கோம் இல்லையா, ஸோ அதனால் வழுக்கி வழுக்கி அது உள்ளேயே விழுந்துடும். மூடியும் பார்த்திங்கன்னா நம்ம லைட்டாக தான் ஓப்பன் பண்ணி வச்சுருப்போம். ஸோ அதனால் மொத்த கரப்பாம்பூச்சியும் உள்ளே போயிடும். நைட்டு படுக்க போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு பாட்டிலை ரெடி பண்ணிவிட்டு கிச்சனில் ஏதாவது ஒரு கார்னரில் வச்சுட்டு போய் படுத்துருங்க. காலையில் எந்திரிச்சு பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஷாக் ஆயிருவீங்க. நானும் இந்த மாதிரி தான் ஷாக் ஆனேன். நான் எதேச்சியாக ட்ரை பண்ண போய் மொத்த கரப்பாம்பூச்சியும் உள்ளே போய் அப்படியே அடங்கிருச்சு. எந்த அளவுக்கு உள்ள ஆயில் அப்ளை பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா வந்து தலை தலைன்னு அப்ளை பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து அதால் மேலே எலும்பி வர முடியாது, உள்ளேயே இறங்கிரும். அதே போல் சுகர் வாட்டரையும் நல்லா வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கோங்க. அந்த இனிப்புடைய டேஸ்ட்டுக்கு தான் அது தேடி வர ஆரம்பிக்கும். நைட் டைமில் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு பெஸ்ட்டான ரிசல்ட் கிடைக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வீக்லி ஒன்ஸ் இந்த மாதிரி ட்ரை பண்ணிட்டே இருந்தீங்க அப்படின்னா வீட்டில் இருக்கிற மொத்த கரப்பாம்பூச்சியும் நம்ம ஒழிச்சு கட்டிடலாம். ஸோ இதை பார்க்கும்போது நமக்கே ஷாக்காக இருக்கும், இவ்வளோ கரப்பாம்பூச்சியும் நம்ம கிச்சனில் எங்கே இருந்தது, எப்படி வந்துச்சுன்னு. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ தான் நம்ம வீட்டுக்குள்ளே நமக்கே தெரியாமல் எவ்வளோ கரப்பாம்பூச்சிகள் இருக்குது.
அப்படின்னு.
கடைகளில் விற்கிற ஸ்ப்ரே வாங்கி யூஸ் பண்ணாலோ இல்லை ஏதாவது கெமிக்கல்ஸ் யூஸ் பண்ணாலோ நம்ம வீட்டில் கிட்ஸ்லாம் இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம பார்த்து பார்த்து பயந்து பயந்து யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு சில ஹோம் ரெமெடிஸ் நம்ம ட்ரை பண்ணாலும் ஒரு சில நேரத்தில் கை கொடுக்கும், ஒரு சில நேரத்தில் கை கொடுக்காது. ஆனால் இது 100% உங்களுக்கு பெஸ்ட்டான ரிசல்ட் கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக்கில் ஷேர் பண்ணுங்கள்.
இந்த குட்டி கரப்பாம்பூச்சி
கரப்பாம்பூச்சிகளை நம்ம அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா இது பெருசாகும், அகெயின் குட்டி போடும், இது பெருகிட்டே தான் போகும்.
இது இந்த மாதிரி
மாதிரி குட்டியாக இருக்கும் போதே ஒழிச்சு கட்டிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய வீடு கரப்பாம்பூச்சி இல்லாத வீடாக மாறிடும். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம். நெய் பாட்டிலாக நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா ரொம்ப பெரிய பாட்டிலாக யூஸ் பண்ணோம் அப்படின்னா அடியில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தங்கி போன மாதிரி ஆகிடும். ஸோ கடைசியாக இருக்கிற நெய்யை யூஸ் பண்ணும்போது இந்த ஒரு சின்ன ட்ரிக்ஸை யூஸ் பண்ணிக்கோங்க. வீட்டில் ஏதாவது பாத்திரத்தில் சமைச்சிட்ருக்கோம் இல்லைனா சமைச்சு வச்சுருக்கோம் அப்படின்னா அந்த ஹீட்லேயே இந்த பாக்ஸை வந்து மேலே வச்சிட்டோம் அப்படின்னா மூடி போட்டு ஒரு 5 நிமிஷத்தில் பார்த்திங்கன்னா அந்த கீ எல்லாமே நல்லா மெல்ட் ஆகி வந்துடும். ஸோ நம்ம ரொம்ப ஈஸியாக எடுத்து யூஸ் பண்ணிடலாம். ஸ்பூன் வச்சு சுரண்டி எடுக்கணும் அப்படின்ற அவசியமே இருக்காது. அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம். முன்னாடி நாள் நைட்டு செஞ்ச சப்பாத்தியை அடுத்த நாள் சூடு பண்ணுறதுக்கு இந்த ஒரு சின்ன டிப்ஸை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இட்லி பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி வச்சு சூடானதுக்கப்புறமா இட்லி பிளேட்டில் மொத்த சப்பாத்தியும் இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுக்கோங்க. மூடி போட்டு ஒரு 3 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுட்டிங்க அப்படின்னா சப்பாத்தி வந்து நல்லா சாஃப்ட் ஆகிடும். ஒன்று ஒன்றா தவாவில் போட்டு சூடு பண்ணுறதுக்கு பதிலாக கொஞ்ச நேரத்தில் ஒரே டைமில் ஒரே பாத்திரத்தில் மொத்த சப்பாத்தியும் நல்லா சாஃப்டாக மாற்றி எடுத்துடலாம். இந்த மாதிரி செய்கிறதுனால டைமும் சேவ் ஆகும், கேஸும் மிச்சமாகும். இப்போ இதை உங்களுக்கு கையால் எடுத்து நல்லா மடக்கி காட்டுறேன் பாருங்கள். செம்ம சாஃப்டாக வந்திருக்கு. ஃபஸ்ட்டு பார்த்ததுக்கும் இப்போ பார்க்குறதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு தெரியும். ஸோ சாஃப்டாக மாற்றணும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு 3 நிமிஷத்துக்கு ஸ்டீம் பண்ணி எடுத்தாலே போதும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம். பருப்பு சாப்பிட்டாலே சில பேருக்கு வந்து கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் வரும். ஸோ அந்த மாதிரி ஆட்களுக்கு இந்த மாதிரி ஒரு சின்ன டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க.
எந்த பருப்பில் நீங்கள் சாம்பார் செய்ய போகிறீங்களோ அந்த பருப்பை வந்து லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு, நல்ல வாசனை வர அளவுக்கு வறுத்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் சாம்பார் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் சுத்தமாக வராது. அதே போல் பருப்பு வச்சு நீங்கள் எந்த ரெசிபி செஞ்சாலும் அதில் பூண்டு பெருங்காயம்லாம் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துட்டீங்க அப்படின்னா கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் சுத்தமாக இருக்காது. அதே போல் சாம்பார் செய்யும் போது அரை கப் துவரம் பருப்புக்கு 1/4 கப் அளவுக்கு மைசூர் பருப்பு சேர்த்து சாம்பார் செஞ்சிங்க அப்படின்னா சாம்பார் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம். சீ ஃபுட் ஐட்டம்ஸ்லாம் வாங்கி நம்ம ஃப்ரீசரில் வச்சிட்டோம் அப்படின்னா ரொம்ப ஐஸ் கட்டி பிடிச்ச மாதிரி ஆகிடும். ஸோ அதை வந்து சரி பண்ணுறதுக்கு இந்த ஒரு சின்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. கை பொறுக்கிற சூடு இருக்கிற அளவுக்கு வெது வெதுப்பான தண்ணியை ஊற்றிட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா அந்த ஐஸ் கட்டிகள் எல்லாமே நல்லா மெல்ட் ஆகிடும். இறாலும் பார்த்திங்கன்னா உரிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இறால்லாம் உரிக்கும் போது அதோடைய ஸ்கின் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹார்டாக இருக்கும் இல்லையா? ஸோ இந்த மாதிரி ஹாட் வாட்டரில் டிப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் உரிச்சு எடுக்கிறப்போ ஸ்கின் ரொம்ப சாஃப்ட் ஆயிரும். உரிக்கிறதும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ரொம்ப ஈஸியாக இறால் உரிக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். தலையையும் வாலையும் லைட்டாக அழுத்தினாலே போதும், தனியாக வந்துடும். நடுவில் பார்த்தீங்கன்னா கீழே குட்டி குட்டியாக கால் மாதிரி இருக்கும். அதை வச்சு அப்படியே ஒரு உரி உரிச்சாலே போதும், அதில் இருக்கிற அந்த தோல் எல்லாமே உறிஞ்சு வந்துடும். மேலேயும் கீழே பாட்டம் சைட்லேயும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கருப்பு கலரில் குடல் மாதிரி இருக்கும். அந்த சதப்பகுதியை லைட்டாக உங்கள் நகத்தால் கீறி விட்டுட்டு எடுத்தோம் அப்படின்னா அப்படியே உருவுனாலே போதும், அந்த கருப்பு கலரில் குடல் மாதிரி இருக்கு இல்லையா, அது ரொம்ப ஈஸியாக வந்துடும். அடுத்ததாக நண்டை எப்படி ரொம்ப ஈஸியாக க்ளீன் பண்ணலான்னு பார்க்கலாம். சைடில் ரெண்டு பக்கமும் கால் மாதிரி குட்டி குட்டியாக இருக்கும். அது ஃபுல்லாத்தையும் இந்த மாதிரி உடச்சி எடுத்துருங்க. லைட்டாக ஒரு திருகு திருகுனாலே போதும், உடஞ்சி வந்துடும். சில பேர் நண்டை அப்படியே காலோட முழுசாக போட்டு செய்வாங்க. அந்த மாதிரி செஞ்சோம் அப்படின்னா நமக்கு அகலமான பெரிய பாத்திரமாக தேவைப்படும். அப்போ தான் வந்து நமக்கு மிக்ஸ் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம உடச்சி போட்டோம் அப்படின்னா சின்ன பாத்திரத்தில் கூட நம்ம செய்யலாம். மிக்ஸ் பண்ணுறதுக்கும் நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். சைடில் இருக்கிற அந்த காலெல்லாம் உடச்சதுக்கப்புறமா முன்பகுதியில் இந்த மாதிரி குட்டி குட்டியாக இருக்கும். அது எல்லாமே எடுத்துகிட்டு லைட்டாக வந்து ஓப்பன் பண்ணாலே போதும், அந்த ஷெல்ஸ் எல்லாமே வந்துடும். அந்த ஓடை வந்து ஓப்பன் பண்ணதுக்கப்புறமா சைடில் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக இந்த மாதிரி தொலி மாதிரி இருக்கும். அதெல்லாமே எடுத்துகிட்டு நடுவில் கொஞ்சம் அழுக்குகள் இருக்கும், அது எல்லாமே க்ளீன் பண்ணிக்கோங்க. பின்னாடி பக்கம் திருப்பி பார்த்தீங்க அப்படின்னா வி ஷேப்பில் இருக்கும். அதை லைட்டாக வந்து உங்களோட நகத்தால் தூக்கி விட்டுட்டு அப்படியே நம்ம எடுத்தோம் அப்படின்னாலே அழகாக உறிஞ்சு வந்துடும். ஷெல் ஓப்பன் பண்ணுறது உங்களுக்கு கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னா இன்னொரு மெத்தட்லையும் நீங்கள் க்ளீன் பண்ணலாம். இந்த மாதிரி பின்பக்கமாக வி ஷேப்பில் இருக்கு இல்லையா, ஃபஸ்ட்டு அதை ஓப்பன் பண்ணிவிட்டு அப்படியே தூக்குனீங்க அப்படின்னா அந்த ஷெல் எல்லாமே ரொம்ப ஈஸியாக வந்து உறிஞ்சு வந்துடும். அதுக்கப்புறம் நடுவில் இருக்கிற அந்த அழுக்கெல்லாம் எடுத்துடலாம். சைடில் இருக்கிற அந்த தொலி எல்லாமே க்ளீன் பண்ணிடலாம். இப்போ நான் ரெண்டாவது சொன்ன மெத்தடை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், அது ரொம்ப ஈஸியாக இருக்கும். உள்ளே வந்து நிறைய அழுக்கு இருக்கும், அது எல்லாத்தையும் நல்லா க்ளீன் பண்ணிட்டு நல்லா சுத்தமாக வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். நிறைய பேருக்கு இறால் நண்டெல்லாம் க்ளீன் பண்ண தெரியாது, அதனாலேயே மோஸ்ட்லி வாங்க மாட்டாங்க. இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் டைம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் க்ளீன் பண்ண பண்ண பழகிட்டீங்க அப்படின்னா ரொம்ப ஈஸிங்க க்ளீன் பண்ணுறது. ஸோ இந்த மெத்தட் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக்கில் ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்த டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் பார்க்குறதோட மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தெரிஞ்சவங்க கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.